வணக்கம் உங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கம், மாலை வணக்கம், இரவு வணக்கம் சொல்லலாம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கடுமையாக உழைச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். சிந்தனையும் எண்ணம் சிந்தனை எல்லாம் ஒரே நோக்கத்தில் பயணம் பண்ணுறப்போ நம்ம வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா கடுமையாக அன்றைக்கி அப்பா அம்மா சொன்னதை கடைப்பிடிச்சி இன்றைக்கி லைஃப்பில் சொந்தமான முயற்சியில் நான் என்னோடய முன்னேற்றம் எனக்கு தான். ஏன்னா நான் கடுமையாக இன்றைக்கி லெவலில் ரெஸ்ட்டே இல்லாமல் உழைச்சிட்ருக்கோம். ரெஸ்ட் எடுக்கிறோம் சில டைமில். ஏன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாம் ஒரு நேரத்தில் நல்லா முடி இருந்தது, நல்லா இருந்தது, சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருக்கிற கெமிக்கல் ஃபுட்டு எல்லாமே எடுத்து பயங்கரமாக முடி ஃபுல்லாக கொட்டி போயிடுச்சு. சரி, கண்ணு கூட மிஸ் மிஸ்ன்னு தெரியுது. என்னென்னா மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால. நான் மொபைலை அரக்கன்னு தான் சொல்லுவேன், ஃபோன் பேசுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிப்போம், மீதி நேரத்தில் எடுத்து தனியாக வச்சிடணும். ஆனால் நம்ம எல்லாமே அதை பண்ணிவிட்டு கண்ணு கூட மிஸ் மிஸ்ன்னு ஆகிடுது. ஆனாலும் என்னோடய உழைப்பை முதலீட போடாமல் விடுறதில்லை. என்னோடய உழைப்பை நான் முதலீடாக போட்டு நான் ஜெயிச்சிட்ருக்கேன். என்னோடய தன்னம்பிக்கை விடாமுயற்சி என்னை கண்டிப்பாக ஒரு நிலையில் உயர்த்திட்டே தான் இருக்குது. நான் கண்டிப்பாக இன்றைக்கும் எல்லா மாவட்டத்துலேயும் பயணம் பண்ணி ஏன் இந்த முடியெல்லாம் கொட்டுதுன்னு நான் சொல்கிறேன்னா, ரசாயன கலந்த உணவு தானியங்கள் எல்லாம் ஒரு நேரத்தில் எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இயற்கையான முறையில் ரசாயனம் இல்லாமல் தயாரிக்கப்பட்ட உணவு தானியங்களை தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். எங்கள் ஃபேமிலிலையும் அதை தான் சாப்பிட்டுருக்காங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியெலாம் அதான் கொடுத்துட்ருக்கேன். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 8000 பேர் இயற்கையாக மாற்றிருக்கேன், சரிங்களா? லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 7000 பேர் சொல்லியிருப்பேன், ஒரு 1000 பேர் மாற்றிருக்கேன் இன்றைக்கி இயற்கையாக. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே இயற்கையாக இருந்து அவங்களுடைய உடலை தகுதியாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் என்னோடய ஆசை. முழுக்க முழுக்க இந்த இயற்கையை மட்டும் தேடி ஏன் வர சொல்கிறேன்னா, உங்களை நீங்கள் வந்து உங்களுக்கு நேர இன்மை, தூக்க இன்மை, பசியின்மை, ஊரை தத்துவம் இதுதான் நிறைய வந்து நிறைய அனுபவிச்சுட்டு இருக்காங்க. வேலைக்கு போகிறவங்க காலையிலேருந்து வேலைக்கு போனால் தான் அவங்களுக்கு கரெக்டான ஊதியம் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு நாள் லீவ் போட்டாலும், ஒரு நாள் ஆப்சன்ட் போட்டாலும் அவங்களுக்கு சேலரி வராது. அதேமாதிரி தினக்கூலி போனால் தான் வேலை. அதுமாதிரி நம்ம வீட்டில் கொஞ்சம் சோம்பலாகி, ஒரு மலட்டுத்தன்மைன்னு சொல்லுவாங்க அது பேர், சோம்பலாகி வீட்டிலேயே உட்காந்துட்டு சோசியல் மீடியா முன்னாடியும் டிவி முன்னாடி அது மாதிரி உட்காந்துட்டு இருப்போம். நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் ஒரு நிலைப்படுத்தாமல் இருந்தீங்கன்னா மலட்டுத்தன்மை வந்து நம்ம கையில் உட்காந்துரும், சரிங்களா? நீ ஜெயிக்கணும் அப்படின்னு திங்க் பண்ணிங்கனாவே ஏழு மார்னிங் 7:30க்கு நீ ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஏழு மார்னிங் 7:30க்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். ஏழு மார்னிங் 7:30க்கு நீங்கள் ஷார்ப்பாக கத்தி மாதிரி இருக்கணும். மொக்க கத்தியாக இருக்கக்கூடாது. கத்தி பட்டா அப்படியே சீவனம், அது மாதிரி இருக்கணும். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஷார்ப்பாக இருந்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஜெயிக்கலாம். வேகம் இருக்கும், ஒரு தெம்பு இருக்கும். என்ன பண்ண போகிறோம் அடுத்ததுன்னு, சார் என்ன வேலை சார் அது துரு துருன்னு கேட்குற மாதிரி இருக்கணும், சரிங்களா? என்னை சுற்றி இருக்கிற மாதிரி இயற்கையை ஏன் மாத்துறேன்னா, அவங்களுக்கு எதுவும் இந்த மாதிரி முடிவு கொட்டிடக்கூடாது, கண்ணு மிஸ் மிஸ்ன்னு வரக்கூடாது, இது மாதிரிலாம் அப்படின்னு தான் என்னோட நோக்கம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா 44 வயசு, நம்மளை 44 வயசில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி இங்கே நான் போடுறேன். என் ரைட்டிங் மட்டும் நான் போடுறேன். இதை எங்கள் அப்பா எங்கள் அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரே பாடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லதை மட்டுமே பண்ணி உழைப்பை முதலீடாக போடு, என்றைக்குமே சோம்பலை உண்டாக்காத, சோம்பல் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேறு, மற்றவங்களுக்கு உதவி பண்ணு, யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு ஒரு 10 ரூபா கொடுத்து உதவு, பணமாக இல்லை ஒரு சாப்பாடாக ஒரு சாப்பாடு வாங்கி கொடு. உன்னால் சாப்பாடை வாங்கி கொடுக்கலான்னு பரவாயில்ல, ஒரு நீர் ஆகாரம், ஒரு கூழோ ஒரு கஞ்சியோ ஏதாச்சும் உன்னால் முடிஞ்சதை வாங்கி கொடு, சரிங்களா? வர்றப்போ ஒரு உதவி பண்ணு, முடியாதவங்களுக்கு பஸ்ஸு பிடிச்சி ஏற்று, லக்கேஜ் தூக்கி வை, இதுமாரிலாம் எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி அவங்க வந்து எவ்வளோ பணம் வச்சாலும் டேபிள் வச்சு உன்னை செக் பண்ணி பார்ப்பாங்க, சரிங்களா? அதை நீங்கள் கரெக்டாக அது மேலே ஆசைப்படக்கூடாது. ஏன்னா பற்று அற்றாரு, எது மேலேயும் ஆசை வைக்காத. உனக்கு தேவையான ஊதியம் அவங்கலேருந்து கிடைக்கும், உங்களுக்கு வேறு விதமாக கிடைக்கும், ஆனால் நல்ல விதமாக கிடைக்கும், அது சூப்பராக கிடைக்கும். அதனால் எது மேலேயும் ஆசை வைக்காமல் நான் ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கேன். அது கண்டிப்பாக என்னால் ஜெயிக்க முடியும் ஒரு நேரத்தில். ஆனால் எல்லாருமே என்னென்ன ஃபீட்பேக் நான் கொடுக்கலாம், எங்களை ஃபீட்பேக் மீன்ஸ் எனக்கு பின்னாடி என்ன வேணாலும் பேசலாம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, சரிங்களா? என்னோட வாழ்க்கையில் நான் போனால் மட்டும்தான் நான் சம்பாதிக்க முடியும், நான் வேலை செஞ்சால் மட்டும்தான் என்னால் பொருளை உற்பத்தி பண்ணால் மட்டும்தான் பொருளை சேல்ஸ் பண்ண முடியும், சரிங்களா? முழுக்க முழுக்க ஆர்கானிக் மட்டும் எடுத்து இன்னைக்கு லெவலில் ஒரு கணிசமான விலையில் கணிசமாக தொகையில் நாங்கள் பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா சிறப்பான முறையில் நல்ல பொருளை கொடுத்து சிறந்த முறையில் கம்மியாக விலையை கொடுத்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். நேரடியாக உற்பத்தி பண்ணி எல்லா ஆர்கானிக் ப்ராடக்ட்டும் சென்னையில் நாங்கள் டிஸ்பிளே பண்ணிகிட்ருக்கோம். ஷாப்பிங் மாலில் பண்ணிகிட்ருக்கோம். பெரிய ஒரு 1000 பிளாட் இருக்குன்னா நீங்கள் சொல்லலாம், 1000 பிளாட் இருக்குன்னா உங்கள் பிளாட்லேயே வந்து நாங்கள் ஸ்டால் போடுறோம். அசோசியேஷன் தலைவர், செக்ரட்டரி, ட்ரஸ்டரு இவங்கெல்லாம் அனுமதி பெற்று அந்த ஸ்டால் வந்து சண்டேயில் போடுறோம். நீங்கள் என்னுடைய நம்பர் 9500123524 சொன்னீங்கன்னா ஆர்கானிக் ப்ராடக்ட்டு உங்கள் ஸ்டாலுக்கு உங்கள் ஏரியாவுக்கே வந்து நாங்கள் போட்டு அவங்க இருக்கிறவங்களை கம்மியான விலையில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். எல்லா ப்ராடக்ட்டும் கொடுக்குறோம். ஷாப்பிங் மால், ஃபோரம் மால் போடுறோம், எக்ஸ்பிரஸ் அவென்யூ போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லூரிகளில் போடுறோம். எல்லா கல்லூரிகளையும் ஃபெஸ்டிவல் நடக்குது, உணவு திருவிழா நடக்குது, இது மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட்டு ஃபேஷன் ஷோ நடக்குது. என்ன நடந்தாலும் ஒரு கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடக்குதுன்னா அங்கே எங்களுக்கு ஒரு கால் பதிக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஸ்டால் போடுறோம். இப்போ லாஸ்ட் டைம் குருநானக் காலேஜ் போட்டோம். அதுக்கடுத்து பார்த்தா எஸ்பிஆர் கார்டன் போட்டோம், இது இல்லை பெரம்பூரில் போட்டோம். நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்தது. இயற்கையை தேடி நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்பூனு ஒரு கலக்கு அதையும் பண்ணிட்டு இருக்கோம். இயற்கையான முறையில் எல்லாமே இன்ஸ்டன்ட், எல்லாமே சுடுதண்ணியில் கலக்கி சாப்பிட்ற மாதிரியும், ஹாட் வாட்டரில் கலக்கி சாப்பிட்ற மாதிரியும், கூல் வாட்டரில் கலக்கி சாப்பிட்ற மாதிரியும், இளநீர், கரும்பு juice, lemon, filter coffee, lemon tea, சுக்குமல்லி coffee, சுக்குமல்லி soup, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முருங்கை சூப்பு, தூதுவளை சூப்பு, வெள்ளாரை சூப்பு, இது மாதிரி எல்லா சாக்லேட்டும், தூதுவளை, வெள்ளாரை, அன்னாச்சி, அசு சொர்ணம், இது மாதிரி எல்லா சாக்லேட்டும் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது எல்லாமே மரச்செக்கில் ஆடி உங்களுக்கு விற்பனையை வைக்கிறோம். மாப்பிள சம்பா, கருப்பு கவுனி, குள்ளங்காறு, பூங்காறு, சொர்ணமல்லி, சொர்ண மசூரி, ரத்தசாவி, இலுப்பம்பூ சம்பா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேலம் சன்னா, டீலக்ஸ் பொன்னி, கிச்சிலி சம்பா, சரிங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா மனசை தான் ஒரு சாந்த நிலையை வைக்கக்கூடிய எல்லா விதமான அரிசியும் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். கிலோ கணக்கில் கொடுக்குறோம், மூட்டை கணக்கில் கொடுக்குறோம். 5 கிலோ 10 கிலோ கேட்டிங்கன்னா உங்களுக்கு 5 கிலோக்கு மேலே கேட்டிங்கன்னா டெலிவரி தரோம். பாவு வெல்லம் கொடுக்குறோம், கிலோ கணக்கு ரொம்ப கம்மியான ரேட்டில், அது நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக ஒரிஜினல் தரோம். பணம் கருப்பட்டி வெல்லத்தை வந்து டைரெக்டாக விவசாயம் எடுத்து நம்ம கொடுத்துட்ருக்கோம், நல்ல ரேட்டில் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வந்து கருப்பட்டி லிக்விடும் கொடுத்துட்ருக்கோம் நாங்கள், சரிங்களா? இதை ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாரம்பரியமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பனை ஓலையிலேயே உங்களுக்கு கருப்பட்டி வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா 10 10 கிலோ பேக் பண்ணி அப்படியே கொடுக்குறோம் உங்களுக்கு வீட்டுக்கு. அது பாக்ஸோடு நம்ம கொடுக்குறோம், நல்ல ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடல உருண்டை, கடலைன்னா வேர்க்கடலை உருண்டையை நல்லா இடித்து கேழ்வரகு போட்டு பிசைஞ்சு உருண்டையாக ஒட்டி தரோம். அதுக்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எள்ளு உருண்டை தரோம். அதே மாதிரி எள்ளு நல்லா இடித்து வெல்லம் போட்டு அதை நெய் போட்டு இடித்து அதை உருண்டையாக தரோம். கருப்பு கவுனி முறுக்கு தரோம், மாப்பிள்ளை சம்பா முறுக்கு தரோம், தூய மல்லி முறுக்கு தரோம், அப்புறம் தக்காளி தொக்கு தரோம், எலுமிச்சம் ஊறுகாய் தரோம். நெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு நெல்லி தரோம், நெல்லிக்காய் ஊறுகாய் தரோம், தேன் நெல்லி தரோம், அப்புறம் ஸ்வீட் நெல்லி தரோம். அப்புறம் தேன் நெல்லி ஊறுகாய் வந்து வித்தியாசமாக பெத்தியில் பெத்த பெத்தியாக போட்டு அதை ஊறுகாவை தரோம். நெல்லியில் தேன் நெல்லியில் நிறைய வெரைட்டியாக தரோம், சரிங்களா? கருப்பட்டி வெல்லத்தில் வித விதமாக அச்சு வெல்லத்துலேருந்து பாவு வெல்லத்துலேருந்து எல்லாமே கருப்பட்டி வெல்லமாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா நாங்கள் என்னோடய உழைப்பை முதலீடாக போடுறேன். இன்றைக்கி நான் லாஸ்ட் வீடியோவில் நான் பேசியிருப்பேன் உங்களுக்கு. ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருப்பேன், எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு இதே இடத்துல உட்காந்து நான் உங்களுக்கு பேசியிருப்பேன் ஒரு இதில். ஏன்னா முழுக்க முழுக்க இயற்கையை தேடி தான் நம்ம வந்து பயணம் பண்ணணும், எல்லோரும் இயற்கையாக மாறணும். அதே மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்களை கூப்பிட்டு அந்த ஃபேமிலியில் அப்பா அம்மா இருக்காங்க, குழந்தைங்களை வளர்றாங்கன்னா அவங்க எப்படி சாப்பிடணும், எப்படி உட்காரணும், என்ன டைமில் என்ன சாப்பிடணும், என்ன ட்ரெஸ்ஸு உடுத்தணும், என்ன ஸ்லாங் பேசணும், சரிங்களா? எப்படி ட்ரெஸ்ஸு பண்ணணும், எப்படி ட்ரெஸ் பண்ணக்கூடாது, எங்கே எப்படி பேசணும், தலையில் எப்போ எண்ணெய் வைக்கணும், எப்போ எண்ணெய் வைக்கக்கூடாது, எப்போ குளிக்கணும், எப்போ குளிக்கக்கூடாது, சரிங்களா? எப்போ வாயை நல்லா கொப்பளிக்கணும், கை காலை எப்படி சுத்தமாக கழுவணும், சரிங்களா? ஃபேஸ் வாஷ் ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஃபேஸ் வாஷ் பண்ணணும், ஃபேஸை முகம் கழுவுறது எப்படின்னு கழுவணும், யாரிடத்தையும் எடுத்து எடுத்து பேசக்கூடாது. நாக்கிலேருந்து வரத்து பார்த்தீங்கன்னா உண்மையான சரஸ்வதி கரெக்டாக தாண்டவம் ஆடுதான்னு பார்க்கணும். ஸ்லாங்கு நல்ல ஸ்லாங் யூஸ் பண்ணணும். பெரியவங்க இடத்துல மரியாதையாக நடந்துக்கணும். ஒரு நல்ல ஃபங்க்ஷன் டைமில் ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குதுன்னா அங்கே என்ன நம்மளுடைய பங்கு என்னன்னு பார்க்கணும். அப்படியே நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு என்ன உதவி பண்ணணும்னு பார்க்கணும். நம்மளுடைய தாய் தகப்பனுக்கு என்னென்ன உதவிகள் பண்ணணும், நம்மளுடைய தாத்தா பாட்டிக்கு என்ன உதவி பண்ணணும், மாமா மாமிக்கு என்னென்ன உதவி பண்ணணும், அதேமாதிரி சித்தப்பா சித்திக்கு என்னென்ன உதவி பண்ணணும், தங்க அக்காங்களுக்கு என்ன உதவி பண்ணணும், அண்ணன் தம்பிங்களுக்கு என்ன உதவி பண்ணணும். அதேமாதிரி யார் இடத்துல பப்ளிக்கில் பேச சொல்ல எப்படி பேசணும், பப்ளிக் மீன்ஸ்னால் பொது இடத்துல எப்படி பேசணும், ஆன்மீகத்தில் போய் பார்த்தீங்கன்னா சாமி எப்படிலாம் கும்பிடணும், எப்படிலாம் கும்பிடக்கூடாது, சரிங்களா? என்னென்ன பழக்க வழக்கங்களை நம்ம வளர்த்துக்கணும், நம்மளுடைய வளர்ச்சிக்கு உண்டான பாதைகள் என்னென்ன வகுத்துக்கணும், நல்லதை மட்டுமே சிந்தனை பண்ணி நம்ம போயிட்டுருக்கோம். அப்போ நல்லது மட்டுமே உள்ள ஆள் மனதை சொல்லிட்டே இருந்துச்சுன்னா டிக் பண்ணணும். உதவிகள் ஓரளவுக்கு சாப்பாடு கொடுக்கறதோ, வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கறதோ, ஒரு மாஸ்க் வாங்கி கொடுக்கறதோ, சரிங்களா? ஒரு உதவி பண்ணாலும் எந்த ஊருக்கு போகிறாங்களோ அவங்களுக்கு பார்த்து லக்கேஜ் ஏற்று பஸ்ஸில் ஏற்றி விடுறதோ, சரிங்களா? எந்த ஊருக்கு வழி சொல்கிறதோ, எது கேட்டாலும் A to Z இருக்கணும், சரிங்களா? உதவினா ஃபஸ்ட்டாக நிற்கணும். நம்மளால் ஒரு 3 உதவி, 4 உதவி, 5 உதவி பண்ணி தான் நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளோட குரோத்து நல்லாயிருக்கும். நம்மளுடைய பின்னாடி வர தலைமுறை நல்லாயிருக்கும். நம்மளுடைய பின்னாடி வர தலைமுறை இயற்கையாகவே இருக்கும், சரிங்களா? நம்மளுக்கு எல்லாம் வேணும் அப்படின்னு நம்ம பயணம் பண்ணுறது கூட நம்மளுக்கு என்ன தேவையாக இருந்தால் மட்டும் டிக் பண்ணுங்கள். நம்ம வந்து ஒரு சாப்பாடு ஒரு பெரிய ஹோட்டல் போகிறோம், நல்ல உணவு பார்க்குறோம். அங்கே பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் மீல்ஸ்னு போர்டு போட்டிருப்போம். ஒரு பொரியல், ஒரு கூட்டு, 2 கூட்டு, ஒரு பொரியல் கொடுத்துருப்பான். ஊறுகாய் கொடுப்பான், தயிர் கொடுப்பான், மோர் மிளகா கொடுப்பான், அப்பளம் கொடுப்பான், ரசம் கொடுப்பான், சாம்பார் கொடுப்பாரு, காரக்குழம்பு கொடுப்பாங்க, தயிரும் கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்து பண்ண சொல்ல உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கி இலையில வச்சு வாயில தலை வாயில கொடுத்துருவாரு. அதை நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க, சந்தோஷமாக பயணம் பண்ணுங்க. எது தேவையில்லையோ, சார் எனக்கு சாதம் இவ்வளோ போதுங்க, எனக்கு இவ்வளோ பொரியல் போதுங்க சொல்லி சாப்பிடுங்க. எதையும் வேஸ்டேஜ் பண்ணாமல் சாப்பிட்டீங்கன்னா, நாங்கள் விவசாயத்துறையில் நீங்கள் லெவலில் ஒரு ஸ்பர்க்கு வேஸ்ட் பண்ணாலும் எங்களுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்ல உணவு பழக்க முறையை நீங்கள் எடுத்துட்டிங்கனாலும் சூப்பராக சாப்பிட்டு உடலை தகுதியாக வச்சுக்கோங்க. நல்ல உணவு பழக்க முறையை கம்பல்சரி ரைஸ் சாப்பிட்டா சுகர் வருதுன்னு சொல்லிட்டு ரைஸை குறைக்காதீங்க. நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும் ஷேர் பண்ணுவோம், சந்தோஷம் மட்டும் நம்ம எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணி கொடுப்போம். ஷேர் பண்ணினா எல்லாரையும் பங்கெடுத்து எல்லோரும் சந்தோஷமாக பேசுவோம். நல்ல உணவு பழக்க முறையை கடைபிடிப்போம், சரிங்களா? கடைபிடிச்சாவே நம்ம ஹெல்த்து ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி லெவலில் சுகரு, தைராய்டு, சரிங்களா, கை கால் குடைச்சல், பிபி, கொலஸ்ட்ராலு எல்லாமே ஒரு நொடியில் பறந்து போகும். இயற்கையை நாடி வாங்க. இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட உணவு தானியங்கள், உணவு பழக்க முறையை மாற்றிக்குங்க. சூப்பராக வரலாம். உங்கள் ஃபேமிலி எல்லாரையும் மாற்றுங்க. கோவத்தை சுத்தமாக கம்மி பண்ணிக்கங்க. ஆர்கனைசேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே ஆர்கனைசேஷன் பேசுறதே கோபமாக தெரியும் நிறைய பேருக்கு. நிறைய பேர் என்னப்பா அவர் பேசுகிறாரு ஒரு சத்தமாக அப்படின்னு சொல்லலாம். அது கோபம் கிடையாதுங்க. உங்கள் மேலே இருக்கிற அன்புனால தான் கோபமாக பேசுவார். அன்பு நல்லா இருக்கும். அன்புள்ளம் கொண்ட அனைவருமே சகோதர சகோதரி, சரிங்களா? அண்ணா அண்ணன்மார்கள், அண்ணி அண்ணிமார்கள், அக்கா அக்காமார்கள், சரிங்களா? சித்தப்பா சித்தப்பாமார்கள், சரிங்களா? அம்மா அப்பா, நம்ம ஃபேமிலி. நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருமே நம்ம ஃபேமிலி. இந்தியாவில் நம்ம நாடு நம்ம ஃபேமிலி, சரிங்களா? இந்தியாவில் எல்லா ஸ்டேட்டும் நம்ம நாடு, நம்ம இந்தியா அப்படின்னு பயணிப்போம். இயற்கையான முறையில் யாரெல்லாம் உங்களால் மாற்ற முடியும் மாற்றுங்க. யார் தெரிஞ்சிருக்குதோ அவங்கள கொண்டு விடுங்க. அவங்க சூப்பராக உங்களுக்கு விஷயத்தை சொல்லுவாங்க. எங்களை நம்பி வாங்க. எங்களுடைய மொபைல் நம்பர் 9500123524. என்னுடைய YouTube channel Suresh Ramajayam subscribe பண்ணுங்கள்.
இன்ஸ்டாகிராம் பார்த்தீங்கன்னா சுரேஷ் கபில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இது வாங்க, சரிங்களா? ஃபேஸ்புக்குன்னு பார்த்தா சுரேஷ் ராமஜெயம் வாங்க. வந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், லைக் கொடுங்க. ஏன்னா வாழ்க்கையில் ஒன்று ஒன்று இயற்கையாக மாறுங்க, இயற்கையாக மாறுங்க. நான் வந்து இது வந்து 5 6வது வீடியோ போட்டிருக்கேன். நிறைய வீடியோக்கள் பாருங்கள். என்னை பற்றி என்ன குறைகள் நிறைகள் இருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க, சரிங்களா? ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க. ஏதாச்சும் உங்களுக்கு நல்ல விஷயம் இருந்தால் எடுத்துக்கங்க. ஏதாச்சும் மாறுதல் இருந்தாலும் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. என் கூட எல்லோரும் நீங்கள் பயணம் பண்ணணும்னு தான் நான் விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.